வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து பார்த்தோம். எட்டு inch back neck centre gap blouse பார்த்தோம். இப்போ அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குது, ஸோ நம்ம கஸ்டமருக்கு போட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஃபிட்டிங் மற்ற அந்த ஸ்டிச்சிங்கினுடைய ஃபினிஷிங் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பாருங்கள். ஒரு ப்ளவுஸை கட்டிங் பண்ணதுக்கப்புறம் அது ஸ்டிச் பண்ணி வரும்போது ஃபிட்டிங் போடுறது வந்து ரெண்டாவது கஸ்டமர் போட்டதுக்கப்புறம். ஸோ ஃபிட்டிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ஆனால் தச்சு முடித்த உடனே அந்த ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்கணும், நம்ம கையில் இருக்கும்போது அது எப்படி இருக்கணும், நாம் பண்ண கட்டிங் வந்து ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது. நிறைய பேர் ப்ளவுஸை தச்சு தைச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அப்போது இதை நீங்கள் பார்க்கும்போது அந்த வித்தியாசங்கள் உங்களுக்கு புரியும். ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அயன் பண்ணி பார்க்கும்போது அது அந்த ஃபினிஷிங் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அப்போ ஸ்டிச் பண்ணும்போது இருக்கக்கூடிய, நம்ம ஆல்ரெடி ஒரே ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ தான் போட்டிருக்கோம், இன்னும் தொடர்ச்சியாக அடுத்து போடுவோம். அந்த ஸ்டிச் பண்ணும்போது சின்ன சின்ன நுட்பங்கள், எந்தெந்த இடத்துல அந்த டாட் பாயிண்ட் வர்ற இடத்துலலாம் நம்ம என்னென்ன வித்தியாசங்கள் பண்ணுறோம், அது தைச்சதுக்கப்புறம் எப்படி அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கரெக்டாக இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ அதை எல்லாமே உங்கள் பார்வைக்கு வரணுங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ இதை மாதிரி வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்கள் நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை நீங்கள் அயன் பண்ணி அந்த இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த வித்தியாசம் புரியும். ஸோ இந்த வித்தியாசங்கள், அந்த மாற்றங்கள், அதில் சின்ன சின்ன மிஸ்டேக்குகள், இதெல்லாம் எப்போ உங்களுக்கு வந்து புரிய வருதோ அப்போ தான் வந்து நீங்கள் செய்கின்ற வேலையை வந்து அதை மாற்றி செஞ்சால் என்ன நடக்குன்னு புரிஞ்சு செய்ய முடியும். ஸோ இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். ஸோ தொடர்ச்சியாக வந்து இதே அளவுக்கான அடுத்தடுத்து உள்ள கட்டிங்கள், இதே அளவிற்கான அடுத்த கட்டிங் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத, அந்த மூன்று நான்கு விதங்கள் எப்படிலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக தான் நம்ம போட்டுட்டு வர்றோம். ஸோ இந்த வீடியோவை பாருங்கள். இதுக்கு அடுத்தபடியாக வர்ற வீடியோ வந்து இதே அளவிற்கான அடுத்த ஒரு கட்டிங் எப்படின்னு பார்ப்போம். வணக்கம். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வந்து நீங்கள் முன்னாடி இதுக்கு முந்தைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. Center Gap Blouse அப்படின்னு ஒரு கட்டிங் போட்டிருந்தோம். அந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி வந்திருக்கு. அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கஸ்டமருக்கு மூணு ப்ளவுஸு, மொத்தம் நாலு ப்ளவுஸு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இப்போ இது வந்து Center Gap Blouse. இந்த நெக்கினுடைய அமைப்பை பொறுத்து இது Center Gap Blouse. இப்போ இதோட ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள். இந்த டாட்டு, இந்த கழுத்தினுடைய ஃபினிஷிங், இந்த ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ண உடனே இந்த மாதிரி இருக்கும். நம்ம என்ன கட் பண்ணோமோ இந்த ப்ளவுஸ் இப்படி மடித்து போட்டோம் அப்படின்னா இந்த சைடு எல்லாமே இப்படி கரெக்டாக இந்த ஆம்கோல் பொசிஷன்லாம் நம்ம என்ன கட் பண்ணோமோ அந்த கட் பண்ணது அப்படியே இருக்கும். இந்த நெக்கினுடைய பாயிண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பட்டியினுடைய இது, இந்த ஷேப், இந்த சைடில் வரக்கூடிய ரிங்கிள்ஸு, இந்த இடத்துல இந்த இடத்துல வரக்கூடிய சுருக்கங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சுருக்கங்கள் எதுவுமே இதில் வராது. அந்த கட்டிங்க்கு ஸ்டிச்சிங் ஆன உடனே எப்படி வருதுங்கிறத இப்போ இதில் பார்த்துட்டீங்க. இது பேக்கு, இந்த பேக்கினுடைய ஆம்கோல் பாருங்கள். நம்ம கட்டிங் பண்ண அந்த ஷேப்பு கரெக்டாக வரும். இந்த இடத்துல சைடில் சுருக்கங்கள் வராமல் கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க.
இந்த நெக்கெல்லாம் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். இந்த நெக்கினுடைய அளவு எல்லாமே ரொம்ப கரெக்டாக ஃபினிஷிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட் எல்லாமே இந்த டாட் ஃப்ரண்ட்டோட டாட்டு, இந்த கப் ஷேப்பு இதெல்லாம் இந்த நெக்கு ரெண்டையும் ஊக்கு மாட்டிடுவோம். அதில் இந்த சென்டர் கேப் ப்ளவுஸில் வந்து ஃபினிஷிங் ஆனவுடனே இப்போது போட்டிருக்கும்போது இந்த ரிங்கு சுருக்கங்கள் எதுவுமே இருக்காது. இந்த நெக்கு வந்து ஷோல்டர் கலரக்கூடிய பிரச்சனை வராது. இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ப்ளவுஸோட ஃபிட்டிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நெக்கு சா என்ன கட் பண்ணமோ அந்த கட்டிங் பண்ண நெக்கு வந்து அப்படியே இருக்கும். அதில் அந்த கஸ்டமர் போடும்போது இந்த நெக்கு அப்படி விரிஞ்சு கொடுக்கும்போது அந்த ஸ்ட்ரைட் அந்த ரவுண்டு நெக்கு வந்து கரெக்டாக இந்த நெக்கு அப்படி விரியும் பொழுது இங்கே பாருங்கள், ஷோல்டருக்கு இது போகும்போது இந்த நெக்கு வந்து கரெக்டாக இந்த இடத்துல கரெக்டாக அப்படி இருக்கும். இந்த ஃப்ரண்ட்டோட இடம் பாருங்கள், ஒரு ப்ளவுஸ் போட்டோன்னே எப்படி இருக்குமோ அப்போ இந்த பொசிஷனுக்கு ஊக்கு மாட்டி அது கரெக்டாக போட்ட உடனே இந்த இடங்கள் எதுவுமே வந்து சுருக்கு இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி பேக்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பேக்லேயும் வந்து இந்த நெக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சென்டர் கேப் இருக்கிறதுனால இது சைடில் அப்படி தள்ளி போகும். அப்போ அந்த இப்படி விரியும் பொழுது இந்த பாடி இப்படி தள்ளி போகும்போது இந்த நெக்கு கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு வந்துடும். ஸோ இப்போது இதோட ஃபினிஷிங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். ஸ்டிச்சிங்லேயும் சரி, ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணும்போது இந்த உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்கோட பாயிண்ட்டு இது வந்து நார்மலாக சிம்பிளாக தைக்கிறது தான். இது ஒரு பெரிய வேலைன்னெலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன கட் பண்ணமோ அந்த கட் பண்ண ஷேப் வந்து இங்கே வந்து கரெக்டாக இருக்கும். இந்த நெக்கோட இது எல்லாமே உள்பக்கம் பார்த்தாலும் அந்த ஃபினிஷிங் வந்து அப்படியே கரெக்டாக இருக்கும். நம்ம என்ன கட்டிங் பண்ணமோ அந்த கட்டிங் பண்ண ஷேப் வந்து அங்கே கரெக்டாக இருக்கும். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருக்கு இருக்காது. இந்த கரெக்டாக அந்த மார்க் மேலே வந்து தையல் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த கீழெல்லாம் இந்த தும்புகள் வந்து இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரியாக இருக்கும். சிம்பிளாக வந்து நம்ம நார்மலாக சார்ஜ் வாங்கும்போது இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங்காகவே இப்படி தைச்சி பழகணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ லைன் போட்டிருக்கிறோம். நம்ம மார்க் பண்ண லைனு அந்த லைனில் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். பேக் that mark பண்ணியிருக்கோம். அந்த இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த லைனில் கரெக்டாக இருக்கும் தையல். கிராஸ் பட்டியும் பாருங்கள், முன்பின் வராது. இந்த இடங்கள் எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதே கஸ்டமருக்கு தான் நம்ம நான் ஒவ்வொரு ப்ளவுஸும் என்ன மாற்றங்கள் நடக்கு, அந்த மாற்றங்களுக்கு நம்ம என்ன மாற்றம் பண்ண போகிறோம். இப்போ இதே கஸ்டமருக்கு தான் இன்னொரு ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம்.
இந்த ப்ளவுஸினுடைய மாற்றங்கள் சேம் கஸ்டமர் தான், ஒரே கஸ்டமருக்கு என்ன கட்டிங் மாற்றமாகுது அதை நீங்கள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்களும் அதே மாதிரி வந்து ஒவ்வொரு மாற்றங்களை புரிந்து வேலை செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஃபினிஷிங்கள் வந்து இதே மாதிரி நீங்களும் வேலை செய்யலாம். ஸோ கட்டிங் மட்டுமல்ல, ஸ்டிச்சிங்கும் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்காக பண்ணணும். இன்னும் நம்ம சேனலில் வந்து அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே தொடர்ச்சியாக அடுத்து போடுவோம். ஸோ இப்போ ஒவ்வொரு இதாக வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸை இதே கஸ்டமருக்கு இப்போ இந்த ப்ளவுஸ் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதோட லைனிங் கீழே இருக்குது. ஸோ அடுத்து இதில் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணணும். ஸோ அடுத்து இதில் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணணும். இன்னொரு ப்ளவுஸும் இருக்குது. நான்கும் நான்கு விதமான கட்டிங். அப்போ என்ன மாற்றம் இந்த ப்ளவுஸ்லேருந்து இங்கே என்ன மாற்றம் போகுது, எதுக்காக அப்படி கட் பண்ணுறோங்கிறத இந்த கட்டிங்கில் பார்ப்போம்.